இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிளகு நெய் pongal தான். இரநூறு கிராம் பாசி பருப்பும் இரநூறு கிராம் பச்சை அரிசியும் நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நான் குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இரநூறு கிராம் ஊற்றிருக்க வாசி எட்நூறு கிராம் தண்ணி ஊற்றினா போதும். தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் நம்ம வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட் விட்டுருந்தோம். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. குக்கரில் உள்ள ஸ்டீம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம திக் பண்ணுறதுக்காக தான் கொஞ்சமாக இப்போ நம்ம ரவா போட போகிறோம். இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம். நூறு கிராம் நெய்யை நம்ம ஊற்றிடலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம போட்டுடலாம். பச்சை கருவேப்பிலை நல்லா தாராளமாக கை நிறைய ஃபுல்லாக அள்ளி போட்டுடலாம். இதை நம்ம இப்போ ஊற்றிடலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்பா அங்கே பாருங்கங்க, மிக்ஸ் பண்ணும்போதே pongal எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு ஐம்பது கிராம் முந்திரியை அப்படியே மேலாப்பில் போட்டுக்கலாம்.